சங்கே முழங்கு யூடியூப் பக்கத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, University of Madras syllabus record from two thousand twenty three and twenty four academic இயரில் வந்து பார்த்தீங்கன்னா, B S C computer science and B C A டிகிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. ஸோ அதில் வந்து ப்ரோக்ராமிங் இன் java வந்து பார்த்தீங்க அப்படின்னா தியரி அண்ட் ப்ராக்டிக்கல் பேப்பராக இருக்குது. பிசிஏக்கு வந்து ஃபோர்த்து செம்மாவும், பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் செம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் வந்து. ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிஸ்ட் ஆஃப் எக்ஸசைஸில் exercise one to exercise eight வரையும் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கோம் டுட்டோரியல். இந்த வீடியோவில் எக்ஸசைஸ் நம்பர் நைன் பார்க்க போகிறோம். ஸோ சிலபஸில் என்ன கொஸ்டின் ஏரியா கொடுத்துருக்காங்கன்னா, write a Java threading program which use the same method asynchronously to print the numbers one to ten using thread one and to print nine to hundred using thread two. இந்த asynchronously அப்படின்னும்போது ஒவ்வொரு முறை அந்த த்ரெட் ஒன்று அந்த த்ரெட் டூ அப்படின்றது ரிப்பீட்டடாக அந்த நம்பர்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும், ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து நம்பர்ஸ் வந்து பிரிண்ட் அவுட் ஆகக்கூடாது. ஸோ அதுதான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அசிங்க்ரனைஸ்லி அப்படின்ற ஒரு வார்த்தைக்கான ஒத்திசைவற்ற அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஒன் ஒரு த்ரெட் வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டு டென் அப்படின்னும்போது, ஸோ அந்த ஒன்லேருந்து டென் வரை இருக்கக்கூடிய நம்பர் ரேண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஆகும். ஸோ ஒன்ஸ் அகைன் பிரிண்ட் ஆன நம்பர்ஸ் வந்து ரிப்பீட் வரக்கூடாது, ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த மாதிரியான கொஷின்ஸ் இதே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் நம்ம இதில் இருக்கக்கூடிய எய்ம் என்ன பேர் பார்க்கலாம். ஸோ த்ரெட் ஒன் அந்த த்ரெட் டூ, த்ரெட் ஒன்னை வந்து ஒன் டு டென் நம்பர் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை நம்ம என்ன பண்ணுவோம்னா பிரிண்ட் பண்ணணும். த்ரெட் டூ நைன்டீன் டு ஹண்ட்ரட்ல. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதான் வந்து நம்மளோட கோல். ஸோ இதுக்கு வந்து ரன் அப்படின்ற ஒரு மெத்தட் ஃப்ரம் ரன்னபிள் இன்டர்ஃபேஸஸ்ல இருந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ கோடிங்குள்ளே போகிறதுக்கு முன்னால் த்ரெட்னா என்ன, த்ரெட்டை எப்படி கிரியேட் பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். ஜாவால த்ரெட் அப்படின்றது மல்டி த்ரெட் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த மல்டி த்ரெட் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு த்ரெட்டும் ஒரு பர்டிகுலர்ஸ் வேலையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிட்டு இது மூலயமா நம்ம ஒரு பர்டிகுலர் டாஸ்க்கை வந்து சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா அச்சீவ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஃபேக்ட்ரி இருக்கு அப்படின்னா அதில் நம்பர் ஆஃப் எம்ப்ளாயிஸஸ் இருப்பாங்க. எல்லா எம்ப்ளாயிஸஸும் ஒரே வேலையை தான் செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ ஒவ்வொரு எம்ப்ளாயிஸஸும் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாஸ்க், அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேலையை வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. எல்லா வேலைப்பாடுகளும் அந்த டூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரெட்ஸ் வந்து நமக்கு ரன் ஆகுது. ஸோ இந்த கான்செப்ட் தான் ஜாவாவில் த்ரெட் அப்படின்ற ஒரு இதில் யூஸ் பண்ணோம். இந்த த்ரெட்டை வந்து எப்படி கிரியேட் பண்ணுறது? த்ரெட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மெயின் மெத்தட்ஸை யூஸ் பண்ணி கிரியேட் பண்ணுவாங்க. One is extending the thread class, ஓகேங்களா? இதனோட சின்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் my thread அப்படின்றத த்ரெட் அப்படின்ற கிளாஸஸ்லேருந்து இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் இல்லை அப்படின்னா second time implementing the runnable interface. So இந்த மெத்தட் மூலியமாகவும் ஜாவாவில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா த்ரெட்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். So class my runnable implements runnable அப்படின்ற இந்த ஒரு பர்டிகுலர் கிளாஸஸில் இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் my runnable. So இது மூலயமா வந்து நம்ம த்ரெட்ஸை வந்து உருவாக்கிக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா லாம்டா எக்ஸப்ஷன். இது வந்து java எயிட் ப்ளஸ் வெர்ஷனுக்கு மேலே தான் அந்த மாதிரி த்ரெட்டை வந்து கிரியேட் பண்ண முடியும். ஸோ தான் சொல்லி ஓகே. ஸோ த்ரெட் அப்படின்றது எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம்? ஒவ்வொரு த்ரெட்டும் ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்யணும். ஓகே. ஸோ நமக்கு how many threads வந்து தேவைப்படுதோ அந்த த்ரெட்ஸை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், கிரியேட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டாக கோடிங் செக்ஷனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் அல்காரிதம் வந்து இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம வந்து கிரியேட் பண்ணக்கூடிய த்ரெட் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னபிள் இன்டர்ஃபேஸ் அப்படின்ற கிளாஸஸ்லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அந்த த்ரெட்டுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா நம்பர் பிரிண்டர் அப்படின்னு சொல்லி ஒரு நேம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த நம்பர் பிரிண்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா create constructor both are same, start and end. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரன் அப்படின்ற ஒரு மெத்தட். இந்த ரன் மெத்தடுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லூப் ஸ்டார்ட்டு அண்ட் எண்டு. அதே மாதிரி ஒவ்வொரு த்ரெட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கரண்ட் நம்பர் என்னென்ன வந்து இப்போ ரெண்டர் பண்ணது, அப்புறம் த்ரெட் டாட் ஸ்கிப் அப்படின்ற மெத்தட். ஸோ அதனோட டாஸ்க்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா அது எக்ஸிக்யூட் ஆகிற அந்த லூப்பிங் ஆகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்ட் ஆயிடுச்சு, ஸ்டாப் ஆகிடும். ஸோ ஓகே, இந்த பிரிண்ட் நம்பர் பிரிண்டர் அப்படின்ற கிளாஸ். ஓகேங்களா? இப்போ மெயின் மெத்தடுக்குள்ளே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா so one of the printing number one to ten, another printing number nineteen to hundred. இந்த ரெண்டு த்ரெட்டுக்கான ஆப்ஜெக்டை வந்து கிரியேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அதில் கன்ஸ்ட்ரக்டர் அப்படின்றது ஒரு பயன்படுத்துகிறோம். கன்ஸ்ட்ரக்டர் அப்படின்னா ஒரு கிளாஸ்க்கான ஒரு ஆப்ஜெக்டை நம்ம கிரியேட் பண்ண போனால் கன்ஸ்ட்ரக்டர் ஆட்டோமேட்டிக்காக கால் ஆகும். ஸோ அதுதான் இங்கே நடக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோடிங்கை எக்ஸிக்யூஷன். ஓகேங்களா? இப்போ த்ரெட் ஒன் அந்த த்ரெட் டூ அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் பிரிண்டர் அப்படின்ற அந்த கிளாஸுக்கான ஒரு ஆப்ஜெக்ட். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ கோடிங் செக்ஷனுக்குள்ளே போய்ப்பாங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் இடத்துல புரியல அப்படின்றாங்க. ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோவை என்டையர் த கோடிங்கில் என்ன கான்செப்ட் அப்படின்றது முதல்ல நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்.
ஸோ அதில் என்ன பர்டிகுலர் இது வந்து மெயினாக யூஸ் பண்ணுறாங்க, அந்த ஒரு பர்டிகுலர் இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி டிக்ளேர் பண்ணுறது அப்படின்றத சின்டாக்ஸ் பேசிக்கலி தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி த்ரெட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரன்னபிள் இன்டர்ஃபேஸ் அப்படின்ற இந்த ஒரு பர்டிகுலர் இதுல இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். இந்த த்ரெட்டோட நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், நம்பர் பிரிண்டர் அப்படின்னு நான் கூப்பிட்டுருக்கேன் த்ரெட்டோட நேமு. இதுக்குள்ளே நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா thread one and thread two. ஓகேங்களா? ஸோ ஓகே, ப்ரைவேட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வேரியபிளாக டிக்ளேர் பண்ணியிருக்கீங்க. ரெண்டுமே கிளாஸ்க்குள்ளே ப்ரைவேட்டாக. இங்கே தான் ஸ்டார்ட்டு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்டு. ஓகேங்களா? பப்ளிக்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறேன், நம்பர் பிரிண்டர் பேரந்தீஸ் பேராமீட்டர்ஸ் வந்து ரெண்டு கொடுக்குறேன். Parenthesis bracket inside start at the end அப்படின்னு. This is start, assigning start. This is end, assigning end. ஓகேங்களா? ஸோ இதோட இந்த கிளாஸஸோட கோடிங் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரன் அப்படின்ற ஒரு மெத்தடு பப்ளிக்காக இருக்கணும். ஸோ இந்த ரன் மெத்தடுக்குள்ள கோட் ட்ரைவ் பண்ணுற ஃபார் லூப்பை யூஸ் பண்ணி ஐ அசைனிங் ஸ்டார்ட்டாக இருந்துச்சுன்னா I less than equal end அப்படின்றது ஐ ப்ளஸ் ப்ளஸ். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம லூப்பிங் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் அகைன் நம்பர் பிரிண்ட் ஆகுது, அகைன் ஒன் பார்த்து நமக்கு பிரிண்ட் ஆகுது. ஸோ இந்த லூப்பிங் ஆகக்கூடிய இந்த ஒரு பர்டிகுலர் இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியணும் அப்படின்றதுனால system dot out dot print line thread dot current thread என்னவோ அதை கெட் நேம் அப்படின்ற ஒரு மெத்தட்ஸை யூஸ் பண்ணி. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் இதுவும் get name and current thread அப்படின்றதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த த்ரெட்டுக்குள்ளே யூஸ் பண்ணக்கூடிய சில மெத்தட்ஸ் இதை பற்றி தெரிஞ்சாதான் இங்கே ஏன் இது வந்துச்சு அப்படின்னு நல்லா இது பண்ண முடியும். Okay, next exception handling use பண்ண ஸ்லிப், அது த்ரெட் not slip hundred அப்படின்றது நான் இங்கே போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா அது எப்படி நீங்கள் கேட்ச் பண்ணுங்கன்னா இன்டரப்டட் எக்ஸெப்ஷன், எக்ஸெப்ஷனோட நேம் வந்து இ அப்படின்னு வச்சுக்கேன். So E dot print stack trace. So இதோட இந்த ரன் அப்படின்ற ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம கோடிங் வந்து எண்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின் ஃபங்க்ஷனுக்குள்ளே போயிடலாம். நம்பர் பிரிண்டர் அப்படின்ற ஒரு த்ரெட், அதாவது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம் த்ரெட்டோட நேமு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா task one assigning new number printer one comma twenty. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏன் சார் எனக்கு மறுபடியும் அகைன் நம்பர் பிரிண்டர் வருது அப்படின்னு சொல்லி, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஜாவாவில் கன்ஸ்ட்ரக்டர் அப்படின்ற ஒரு டாபிக் வந்து பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இந்த கன்ஸ்ட்ரக்டர் டாபிக் என்னன்னா கிளாஸஸோட நேம், அதாவது இங்கே கிளாஸ் நேம் தான் த்ரெட்டாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். என்ன நேமோ அந்த நேமில் தான் கன்ஸ்ட்ரக்டர் இருக்கணும். ஓகேங்களா? இந்த கிளாஸுக்கான ஆப்ஜெக்டை நான் எப்போ கிரியேட் பண்ணுறேனோ இந்த கன்ஸ்ட்ரக்டரில் எழுதியிருக்கக்கூடிய இந்த கோடிங் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். இதுதான் கன்ஸ்ட்ரக்டர். ஓகேங்களா? ஸோ ஓகே, ஸோ இப்போ மெயின் ஃபங்க்ஷனுக்குள்ள நம்பர் பிரிண்ட் இப்போ டாஸ்க் ஒன் அப்படின்றது நான் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரியேட் டூ ரன்னபிள் டாஸ்க், அதாவது த்ரெட்டு கிரியேட் பண்ணிட்டோம், ரெண்டு டாஸ்க் கொடுக்கணும் இல்லையா? டாஸ்க் ஒன் என்ன கொடுக்குறேன், நியூ Number printer one comma hundred, sorry ten அப்படின்றத மென்ஷன் பண்ணிருக்கேன். டாஸ்க் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் டு ஹண்ட்ரட் அப்படின்னு கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த த்ரெட்டை வந்து நம்ம இது ஒரு த்ரெட்டை ஆல்ரெடி மேலே நம்ம போட்டாச்சு. என்ன போட்டாச்சு? நம்பர் பிரிண்டர்னு போட்டாச்சு, த்ரெட்டு. ஸோ அந்த த்ரெட்டுக்கு வந்து இதுதான் ஆப்ஜெக்ட். இது த்ரெட் ஆப்ஜெக்ட், த்ரெட் ஒன்று, டாஸ்க் ஒன்று, thread one. Next same as. So இப்போ வந்து இந்த கோடிங்கை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், thread one dot start, thread two dot start அப்படின்னும் போது நமக்கு இந்த கோடிங் வந்து ஒர்க் ஆக. ஓகே, ஒன்ஸ் அகைன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோடிங்கை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட் பேட் ப்ளஸ் ப்ளஸ் எடிட்டரை யூஸ் பண்ணி எப்படி ஜாவாவை நம்ம டேரெக்டாக ரன் பண்ணுறது அப்படின்ற கோடிங்ஸ் வீடியோ டுட்டோரியல்ஸ் நம்ம சேனலில் போட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ ஓகே, ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இப்போ நம்ம வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஓகே, நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்சோலில் வந்து பார்த்தீங்கன்னா கோடிங் வந்து எக்ஸிக்யூட் ஆகிட்டு இருக்கு. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இங்கே பிரிண்ட் ஆகக்கூடிய நம்பர்ஸ். ஸோ த்ரெட் ஒன்று என்ன பிரிண்ட் பண்ணியிருக்கு, த்ரெட் டூ என்ன பிரிண்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஒன்ஸ் அகைன் அந்த நம்பர் ஆஃப் ரேஞ்சஸ் மட்டும் தான் நமக்கு வந்திருக்கு. ஸோ ஈஸியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வேலைக்கெல்லாம் சுலபமாக வந்து நம்ம நம்பர் பிரிண்ட் பண்ணக்கூடிய இந்த இது போச்சு. ஓகே, நிறைய நண்பர்கள் வந்து இப்போ பேசிக் வந்து நீங்கள் லேர்ன் பண்ணுறீங்க, java வந்து லேர்ன் பண்ணுறீங்கன்னா எப்பவுமே ஜாவாவை பொறுத்த வரைக்கும் கிளாஸோட நேம் என்ன கொடுக்குறீங்களோ இதை தாங்க ஃபைல் நேமாக செட் பண்ணணும். நல்லா கவனிங்க, நம்பர் பிரிண்டர் டாட் ஜாவான்னு நான் ஃபைல் நேமாகவும் இதுதான் செட் பண்ணியிருக்கேன். ஓகே, இந்த வீடியோ ரிலேட்டடாக ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது ரிலேட்டடான இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.